இன்றைக்கு சத்துருவானவன் குடும்பங்களுக்குள் நுழைவதற்கு திட்டம் தீட்டுவதே நம்முடைய நடக்கையில் பரிசுத்த குலைச்சலாக்கணும். இவனை பாவ வழிகளுக்குள்ளாடி கொண்டு போனால் வீட்டுக்குள்ளாடி பிரச்சனை வந்துடும், வீட்டுக்குள்ளாடி பிரச்சனை வந்தால் நான் உள்ளே புகுந்துடலாம், நான் அந்த வீட்டுக்குள்ளாடியே இருந்துடலான்னு சொல்லி அநேக குடும்பங்களை சத்துருவானவன் பிரித்து கொண்டு போயிருக்கிறான். வேதம் வாசிக்கிறது குறைவு, ஜெபிக்கிறது குறைவு, உபவாசிக்கிறது குறைவு, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கொடுப்பது குறைவு, அடுத்தவர்களை நினைத்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய காரியங்களில் செலவிடுகிற நேரத்தை கூட தேவனுக்கென்று நாம் ஒதுக்குவதில்லை. சத்துருவானவன் நம்முடைய வளர்ச்சிக்கு விரோதமாய், நம்முடைய மேன்மைக்கு விரோதமாய் தடை கற்களை போட்டுக்கொண்டே இருப்பதனால குடும்பத்தில் ஒரு உயர்வை காண முடியவில்லை, குடும்பத்தில் ஒரு மேன்மையை காண முடியவில்லை, பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு வளர்ச்சி ஏற்படவில்லை, தொழிலில் ஒரு வளர்ச்சி ஏற்படவில்லை. காரணம் என்ன? நம்மிடையே பரிசுத்தம் இல்லை. நாம் வேதாகமத்தை தூக்கி கொண்டு ஆலயத்திற்குத்தான் செல்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளாடியோ நம்மிடையே பரிசுத்தம் இல்லாத காரணத்தினால் சத்துருவானவன் நமக்குள்ளாடியே புகுந்து பல தீய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். இதனால் நாம் பரிசுத்த குலைச்சலாக்கப்பட்டு நம்முடைய கனத்தையே இழந்து போய் நிற்கிறோம். அநேக வேளைகளில் நாம் ஒதுக்கப்பட்டவர்களாய், நாம் சோர்வடைந்தவர்களாய், நாம் பலனற்று கிடந்தவர்களாய், நாம் ஒன்றுமே உதவாதது போல என்னுடைய சரீரம் பலனற்று போய் கிடக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவில் சத்துருவானவன் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் விளையாடி கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், உங்களுடைய நடக்கையை பரிசுத்தம் பண்ணி கொடுங்கள். நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது.